sri narpavi Tamil உறவுக்கு வணக்கம். எங்களுக்கு தொடர்ந்து ஆதரவு தர சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கான் பட்டனை அழுத்தவும். பாஜகவை வீழ்த்த prashant kishor கூறிய திட்டம், அது திட்டம்னு சொல்ல முடியாது, ஒரு கொடூரமான திட்டம் தான் இதை சொல்லணும். என்னங்கிறத நம்ம பார்ப்போம். இந்திய பாராளுமன்ற தேர்தல் தற்போது நடைபெற்று கொண்டு இருக்கிறது. இந்த தேர்தலை வந்து பாஜகவை வீழ்த்த காங்கிரஸ் பல்வேறு வியூகங்களை அமைத்து வருகிறது. அந்த வகையில் பார்க்கும்போது ராகுல் காந்தி வந்து பலாயிரம் கிலோமீட்டர் நடந்து மக்களை சந்தித்து இந்த வருடம் தேவையான அளவுக்கு வந்து பாஜகவுக்கு ஒரு கடுமையான ஒரு இது கொடுத்திருக்காங்க, டஃப் கொடுத்திருக்காப்புல. ஆனால் இந்த வருடமும் பாஜக தான் வெற்றி பெறும் என்று பல்வேறு அரசியல் விமர்ச விமர்சகர்களும் பல டிவி கருத்து கணிப்பும் இதைத்தான் கூறியிருக்கிறது. அந்த வகையில் பிரசாந்த் கிஷோரும் வந்து பாஜக தான் இந்த வட்டம் வெற்றி பெறும் என்று கூறியிருக்காரு. மேலும் அவர் ஒரு பேட்டியில், நீங்கள் பாஜகவை வீழ்த்த வேண்டும் என்றால் இஸ்லாமியர் வாக்காளர்களும் நான்கு வகை இந்துக்களும் கூட்டணி வைத்தால் மட்டுமே பாஜகவை வீழ்த்த முடியும் என்று அவர் வந்து அந்த பேட்டியில் சொல்லியிருக்காரு. அந்த நான்கு வகை இந்துக்கள் யார் என்றால் அம்பேத்கர் இந்து, காந்தியவாதி இந்து, சோசாலிஸ்ட் இந்து, கம்யூனிஸ்ட் இந்து. இந்த நான்கு வகை இந்துக்களும் இஸ்லாமியர் வாக்காளர்களும் கூட்டணி வைத்தால் பாஜகவை எளிதாக வீழ்த்த முடியும் என்று prashant kishor அறிவுரை கூறியிருக்காரு. அதாவது எப்படின்னா, இந்துக்கள் ஏற்கனவே வந்து ஜாதி, மதம், இனம், மொழி அப்படின்னு பிரிஞ்சு இருக்காங்க. அதுல மேலும் பிரிச்சு இந்துக்களை பிரித்தாளும் சூழ்ச்சி, எப்படி வெள்ளக்காரன் நம்மளை எப்படி பிரித்தாளும் சூழ்ச்சி மூலம் இருநூறு வருடங்களுக்கு மேலாக நம்மளை அடிமையாக வைத்திருந்தாரோ அதே சூழ்ச்சியை இந்துக்களுக்கு பயன்படுத்தி அவர்களை வீழ்த்த வேண்டும், அதாவது பாஜகவை வீழ்த்த வேண்டும். ஏன்னா இந்துக்கள் ஓட்டு தான் வந்து பாஜக மிகப்பெரிய பலம் என்று சொல்ல வேண்டும். ஏனென்றால் பாஜக வந்து பழைய கலாச்சாரங்களையும் கோவில்களையும் மீட்டெடுத்து இந்துக்களுக்கு தேவையான உதவிகளை செய்து வருகிறது. அதனால் அந்த வாக்கை நாம் பிரித்து விட்டால் கண்டிப்பாக வந்து பாஜகவை வீழ்த்த முடியும். ஏற்கனவே வந்து இந்துக்கள் வந்து பிரிந்துதான் கிடக்கிறார்கள். மேலும் பிரித்து அவர்களை, அதாவது இந்து இந்து என்ற இனத்தை அழிக்க வேண்டும் என்ற ஒரு குறிக்கோளுடன் தான் வந்து prashant kishor பே பேசின மாதிரி தெரியுது அந்த பேட்டியில். மேலும் பிரசாந்த் கிஷோருக்கு பல்வேறு தரப்பினரும் கண்டனங்கள் தெரிவித்து வருகின்றன. பிரிவினவாதம் வந்து இந்தியாவுக்கு எதிரான ஒரு கொள்கை, அதை வைத்து அரசியல் செய்ய வேண்டும் என்று prashant kishor கூறிய கருத்துக்கு சமூக வலைதளத்தில் பல்வேறு தரப்பினரும் தங்கள் கண்டனங்களை தெரிவித்து வருகின்றனர். நன்றி, வணக்கம்.